தற்போதைய முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். தாமிரபரணி ஆற்றில் யாரும் இறங்க வேண்டாம் என நெல்லை மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் திருமலைக்குமாரிடம் கேட்கலாம். திருமலைக்குமார், தாமிரபரணி ஆற்றில் யாரும் இறங்க வேண்டாம் அப்படின்னு நெல்லை மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தல் விடுத்திருக்காங்க. கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரை பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே கடந்த 17, 18 ஆகிய தேதிகளில் வந்து கனமழை, அதி கனமழை ஏற்பட்டு தாமிரபரணி ஆற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து சற்று மழை குறைந்திருந்தாலும் தொடர்ந்து அன்று முதல் இன்று வரை தொடர்ச்சியாக அவ்வப்போது மழை பெய்து வருகிறது. வானிலை ஆய்வு மையமும் நெல்லை மாவட்டத்திற்கு மழை எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். தொடர்ந்து மழை பெய்து வரும் சூழ்நிலையில் வந்து அவ்வப்போது பெய்து வந்தாலும் கூட கடந்த 2 தினங்களுக்கு முன்பு கூட தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் வந்து அதாவது மாஞ்சோலை, காக்காட்சி உள்ளிட்ட பகுதிகளில் வந்து கனமழை பெய்ததன் காரணமாக அணைகளுக்கு வந்து நீர்வரத்து அதிகரிக்கு ஏற்கனவே 17, 18 ஆகிய தினங்களில் பெய்த மழை ஒட்டிய அணைகள் அனைத்துமே மாவட்டத்தின் பிரதான அணைகளான பாபநாசம், சேர்வலார், மணிமுத்தாறு ஆகிய அணைகள் வந்து முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இந்நிலையில் வந்து தொடர் மழை காரணமாக அவ்வப்போது அணைகளிலிருந்து தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வந்து இந்த தொடர் மழையின் காரணமாக நேற்றும் அணைகளிலிருந்து சுமார் 7000 கன அடி முதல் 8000 கன அடி தண்ணீர் வரை தாமிரபரணி ஆற்றில் வந்து வெளியேற்றப்பட்டு வருகிறது. தற்போதும் வந்து ஆற்றில் வந்து நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே ஆற்றுப்பகுதிக்கு இறங்க வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதோடு மட்டுமல்லாமல் தாமிரபரணி ஆற்றுப்பகுதியிலும் ஆங்காங்கு வந்து எச்சரிக்கை பலகைகள் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மேலும் சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து வருகிற 9, 10 ஆகிய தேதிகளில் நெல்லை மாவட்டத்தில் வந்து கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக மஞ்சள் அலர்ட் வந்து கொடுத்திருக்காங்க. இதனைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் ஏற்கனவே மழை இருக்கின்ற காரணத்தினால் வந்து மேலும் அணைகளிலிருந்து தண்ணீர் திறக்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே பொதுமக்கள் வந்து தாமிரபரணி ஆற்றுப்பகுதிக்கு குளிக்கவோ அல்லது வந்து கரைப்பகுதிக்கோ செல்ல வேண்டாம் என்றும் கால்நடைகளையும் ஆற்றுப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்றும் கூறியிருக்கிறார்கள். மேலும் வந்து மாவட்ட நிர்வாகம் மற்றும் அரசு அவ்வப்போது கொடுக்கின்ற எச்சரிக்கைகளை வந்து கணக்கில் கொண்டு பொதுமக்கள் செயல்பட வேண்டும் என்றும் கேட்டிருக்காங்க. மேலும் தாமிரபரணி பகுதி முழுவதும் முழு எச்சரிக்கை பலகை வைத்து காவல்துறையினரும் கண்காணித்து வருகின்றனர்.
தாமிரபரணி ஆற்றில் யாரும் இறங்க வேண்டாம் என நெல்லை மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். திருநெல்வேலி மாவட்டத்தில் வரும் 9 மற்றும் 10ஆம் தேதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இது குறித்த விவரங்களுக்கு நன்றி திருமலைக்குமார்.